మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday எல்லோரும் டென்ஷன் டே இல்லையா? ரைட், ஓகே, முடிச்சிட்டேன். நம்ம ஓரளவு நம்மளால் எவ்வளோ நடக்க முடியுமோ நடக்கிறேன். அப்போல்லாம் ஸ்டார்டிங் வந்து ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணி செஸ்ட் பெயின் வரும், வயிறு வலிக்கும். இப்போல்லாம் ஒரு இருபத்தி எட்டு நாள் இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன். என்ன இதில் ஒரு பியூட்டினா, ஒரு நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறப்ப நான் மூச்சு வாங்கும். ஆக்சுவலாக நேற்று முந்தா நேற்று ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன். ஒரு சாங் ஃபுல்லாக டான்ஸ் ஆடினேன். ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணேன், அப்படியே நின்று கடகடன்னு ஆடிட்டேன். நான் கொஞ்சம் இது மூச்சு வாங்காமல் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே குதி குதி குதிக்கிறேன், அங்கே போய் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவ்வளோதான், பரவாயில்ல. ஏதோ ஒரு ரிசல்ட்டு, உடம்பு வெயிட் குறைஞ்சோ இல்லையோ, கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் டான்ஸ் ஆட முடிஞ்சுது. ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இன்னும் ஒரு ஆறு வயசு போச்சுன்னா, இன்னும் ஆறு வருஷம் போச்சுன்னா அறுபது வயசு ஆகிடும். முழு கிழவன். அப்புறம் ஸ்டேஜில் போய் ஆட முடியுமா ஆட முடியாது தெரில. சரி வாங்க, தம்பியை பார்த்துட்டு அவங்க கூட பேசிட்டு அவனை குளிப்பாட்டணும். இன்றைக்கி நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணான் கக்கூஸ் போகிறதுக்கு. ரெண்டு ரெண்டரை இருக்கும். அவன் ஒரு ரெண்டு மணிக்கு கக்கூஸ் பண்ணால் வெளியே வரதுக்கு மூணு மூணே கால் ஆகிடும், மூன்றரை கூட ஆகிடும். அப்படியே அவன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்படி ஒரு பிறவி உலகத்தில் பிறந்திருக்குன்னா காரணம் காரியம் இல்லாமல் இருக்காது. அதே மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் சாப்பாடு நான் இட்லி நான் இட்லி காலை இட்லி தோசை சப்பாட்டை பாகல் வடை உப்பட்டா கண்ட ஆ வடை உப்பட்டா தோசை சப்போட்டா
வா வா. மதியானத்து சாப்பாடு, காலைல டிஃபன். காலையில் சாப்பிட்டா டிஃபனு, மதியானம் சாப்பிட்டா என்னது?
சப்பாத்தி.
நைட்டுக்கு என்னது? சப்பாத்தி.
ம்.
அப்பாடி ஏமா முருகா, வாக்கிங் போகிறதும் போகிறேன், நடக்கிறேன் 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 நடந்தான் இருக்கேன். பட்டு ஒரு உண்மையை சொல்லணும்னா, ஒரு முன்ன முன்னேற்று நைட்டு முந்தா நேற்று நைட்டு ஒரு ப்ரோக்ராம் டான்ஸ் ஆட்டு வந்தேன் இல்லையா? நான் டான்ஸ் ஆடுறப்போ எப்போ மூச்சு பயங்கரமாக வாங்குவேன். எனக்கு லேடிஸை முன்னாடி விட்டுட்டு போய் ஆடுமா சொல்லி பின்னாடி அப்பப்போ ரெஸ்ட் எடுப்பேன். ஆனால் இந்த தடவை ரெஸ்ட்டே எடுக்காமல் மூன்றரை நிமிஷம் நாலு நிமிஷம் கண்டினியூவாக டான்ஸ் ஆடினேன். அந்த என் கூட ஆடுற பொண்ணுங்கன்னா சின்ன பொண்ணுங்க, அவங்க நல்லா ஆடுவாங்க. ஆக்சுவலாக அவங்க டான்ஸர், நான் டான்ஸர் கிடையாது. இருந்தாலும் அவங்க ஈக்குவல் நான் ஆடிட்டேன். சரியான கிளாப்ஸு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நல்ல ஒரு மரியாதை கிடச்சிது. போலீஸ்காரங்க இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ சார்லாம் வந்து பேசினாங்க என்கிட்ட, நல்லா பண்ணுறப்பா, அப்படியே டிஆர் மாதிரி இருக்கேன், அப்படியே பாடி ஸ்ட்ரக்சரு நான் ஸ்டாப்பாக ஆனதால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் அது எனக்கு கொஞ்சம் எந்துவாக இருந்துச்சு. அது என்னென்னா, இது என்ன சாவி, இந்த ஒரு இருபத்தஞ்சி நாளாக வாக்கிங் போகிறேன்னா, இருபத்தஞ்சி இருபத்தாறு நாளாக வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன். அதனால கொஞ்சம் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு. ஆனால் என் கூட ஆடுற பொண்ணுங்களுக்கெல்லாம் வயசு இருபது, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு அவ்வளோதான். அவங்க என்ன ஃபாஸ்ட்டாக ஆடுவாங்க. அவங்க கூட நான் வந்து ஈக்குவலாக ஆடியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? நல்லா இருக்கான்ட்டு. ஏதோ ஐம்பத்தாலு வயசு கிழவனால முடிஞ்ச ஒரு டான்ஸ் ஆடி பார்க்குறேன். மக்கள் ரசிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. நான் அன்றைக்கி வந்து வந்து நிறைய பேர் வந்த ஆக்ட்ரஸ்ஸு, நம்ம விஜயகாந்த் சார், அப்புறம் Ajith sir, Sivaji sir, M G R sir, நிறைய பேர் கெட்டப் போட்டாங்க. பட் அதிக ரெஸ்பான்ஸ் இருந்தது ஹானஸ்ட்டாக ப்ராமிஸாக சொல்லப்போனால் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுக்கும் டிஆர் சார் அவர்களுக்கும் தான் கெட்டப்பு. கெட்டப்னா அந்த ஒரு ஸ்டேஜ் ஏறணும்னு விசில் பறந்தது, அதுக்கு தான். எனக்கு ஆச்சரியமாயிடுச்சுன்னா டிஆர் சாருக்கு இன்னும் கூட ரசிகர் இருக்கிறாங்களா? ஆனால் விஜயகாந்த் சார் இப்போது என் நினைவிடத்தில் போயிட்டு நாங்கள்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணதில் அதுக்கோசரம் நிறைய பேருக்கு நகல் நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கு. நாங்கள் போனோன்னே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா பேசினாங்க. சார் உங்களை பார்லிமெண்ட் நியூஸில் பார்த்தேன் சார், சார் உங்களை இதில் தமிழ் நியூஸில் பார்த்தேன் சார், நியூஸ் செவனில் பார்த்தேன், நிறைய பேர் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது கேப்டன் விஜயகாந்த் சார், நாமக்கல் விஜயகாந்த் குமார்,
ஹாய்.
நாமக்கல் விஜயகாந்த் குமார் ஒரு மிமிக்ரி பண்ணார்.
ஆ
அவர் மிமிக்ரி பண்ணார், அதை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நான் மிமிக்ரி பண்ணுறதை யாரும் ஃபோட்டோ எடுக்கவே இல்லை, அதான் கஷ்டமாயிடுச்சு. இல்லை அது அதையும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நான் டிஆர் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணுவேன். விஜயா சார் பே மாதிரி அவர் பேசுனதை நான் வந்து இதில் போடுறேன், யூடியூப்லேயே போடுறேன் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. ஓகே, thank you. அப்புறம் என் டேட் என்ன தெரியுங்களா உங்களுக்கு?
எடப்பத்தஞ்சு
ம்
மூணு ரெண்டாயிரம் எடப்பத்தம் எடப்பத்து நாலு தெகுல்
ஆ ஏங்க தப்பு தப்பு நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி டேட் வந்து நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு.
எடப்பத்தம்
ஏன் நான் பட்ட சொல்லு சொல்லு எட்டு பார்த்த இரு என்ன சொன்னாங்க?
எடப்பத்தஞ்சு எடப்பத்தஞ்சு மூணு ரெண்டாயிரம் எடப்பத்து நாலு தெகுல்
ஆ ஆ
தெகுல்
நீ பார்த்து சொல்கிற, கண்ணை மூடி சொல்லணும், பார்க்காம.
தெகுல்
கண்ணை மூடின்னு பார்க்காம சொல்லணும். கண்ணை மூடி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லணும். நீ பார்க்கக்கூடாது, கெட்டிமாக கண்ணை மூடிக்கணும்.
எடப்பத்தஞ்சு மூணு பசமகன்னு ஐ ஐ
வேறு வாக்கிங் போட்டாங்க சுட்டின்னு வருது.
கை கால சும்மா வாய்.
இரு இரு, நீ உன்னை குளிப்பாட்ட தானே போகிறேன், அதை துவச்சிக்கலாம் துவச்சிக்கலாம் துவச்சிக்கலாம்.
ஐ வை வை ஐ
நீ கண்ணை மூடி சொல்லு டேட்டு. கண்ணை மூடி சரி, நான் வைக்கிறேன் வைக்கிறேன். சரி, இப்போ கண்ணை மூடி டேட்டு சொல்லு. சரி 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 சரி, கூட நான் மடிச்சு வைக்கிறேன் மடிச்சு வைக்கிறேன். நீ டேட் க சொல்லு, டேட் சொல்லு, நான் மடிக்கிறேன். டேட் டேட் மட்டும் சொல்லு.
எட்டு பத்தஞ்சு மூணு ரெண்டு எட்டு எட்டு பத்து மூணு.
அங்கே பார்த்து சொல்லணும், கண்ணை மூடி சொல்லணும், கண்ணை மூடி சொல்லணும். கண்ணை மூடி சொன்னால் நம்புவாங்க. நீ அந்த கேமரா பார்த்து சொல்கிற.
கை சும்மா. ஏய் ஏய் மே ஒன்று மே ஒன்று
இல்லை மூக்கு சளி வருதுடா. நீ தான் பண்ணுவியா? நான் பண்ணக்கூடாதா?
மே ஒன்று.
இங்கே தரையிடுறேன்.
ஏய்
தப்பு தப்பு வேலை. நான் பார்க்குறேன், இங்கே பாருங்க. ஏங்க தப்பு தப்பு வேலை சூரி. இங்கே பாருங்க, தப்பு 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 தப்பு. நான் தப்பு இல்லை.
மூக்கு தென்னே மூக்கு
சரி ஓகே. சூரி குளி கு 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 என்னது மறந்துட்டேன். சூரி கு கு சூரி குளிக்க என்னடா ஏறுறா சூரி குளிப்பாட்டணும்.
டிம்போ பாப்பா
அப்புறம் வந்து நான் டான்ஸ் ஆடினதை ரெண்டு மூணு சீன் நான் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
டிம்போ பாப்பா
ம் அப்பா கொஞ்சம் தொப்பை கம்மியாக இருக்கீங்களா? தொப்பை கம்மியாக இருக்கோ இல்லையோ, ஓரளவுக்கு என்னால் எந்துவாக டான்ஸ் ஆட முடியுது. ஆமாம் ஆமாம்
தப்பை டிம்போ பாப்பா
ஆமாம் ஆமாம். ஒரு நிமிஷம் இரு. சொல்லு.
வயடுற டிம்போ பாப்பா
இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு கிலோ கம்மியாக இருப்பேன்னு நினைக்கிறேன்.
டிம்போ பாப்பா டிம்போ பாப்பா டிம்போ பாப்பா வயடுறப்பா.
ஒரு தொண்ணூத்தாறு கிலோ இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு எண்பது கிலோ வந்துட்டேன்னா சூப்பராக இருக்கும். ம் ஆமாம் Right okay. ரெண்டு நாள் அவங்கள பார்க்கவே இல்லைல்ல. உன்னை கேட்டாங்க சூரிய என்ன பண்ணுற பிள்ளைன்ட்டு.
ஆ ஆ
இங்கே பார்க்க வர சிஸ்டர்லாம் கேட்டாங்க.
ஆ ஐ ஐ கயாச்சி ஐ பியா
நல்லா ஹாய் சொல்லு. காயத்ரி சிஸ்டர் ஹாய். காயத்ரி அக்கா, காயத்ரி அக்கா, பிரியா அக்கா எப்படின்னு கேளு.
பீக்கா ஐ
காயத்ரி அக்கா, இந்த ரேடியோ யார் கொடுத்தது?
கயாச்சிக்கா
ம் காயத்ரி அக்கா ஒரு ஹாய். வீட்டுக்கு வர சொல்லுங்க காயத்ரி அக்காவை.
ஐ எட்டவாக
வாங்க சிஸ்டர் வீட்டுக்கு வரேன். நீங்கள் சூரிய நம்பரை கேட்டிருக்கீங்க இல்லையா? நீ நான் சூரிய நம்பர் உங்களுக்கு தரேன், ஓகேவா? உங்கள் நம்பர் கேட்டிருக்காங்க, சூரிய நம்பர் உங்களுக்கு தரேன் கண்டிப்பாக. ஆனால் இப்போ நேரில் பேசுறத விட சூரிய ஃபோனில் பேசினா உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன். சிலது புரியும். இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்கும் சூரிய பேச எல்லாருக்கும் புரியும் இல்லையா? நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, ஒரு தடவை புரியுதான்னு பார்க்கலாம்.
ந நீ சாப்பாட்டு.
ஆ சூரிய பற்றி போல புரிஞ்சிருக்கு. ஓகே சரி, ஓகே பாய்.
ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பார்க்கணும்.
பக்க பக்க பக்க
அப்பால பார்க்கணும்.
பாய். இப்போ குளிப்பாட்டணும், அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது.
பாய்
இதோட எப்போ ப்ரோக்ராம் நம்மளுக்கு தெரியல. முப்பத்தி ஒன்றாந்தேதி நம்ம ரோபோ சங்கருடைய பொண்ணுக்கு ரிசப்ஷன் சென்னையில், அது நான் போவேன், அது விழாக போகிறேன் பாருங்க video. Okay bye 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 bye.
bye bye bye.